டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.
ஓ எந்திரியா, என்ன தியானத்துல இருந்து? ஓ
தர்மயுத்தம்.
சார், எதுக்காக சார் இந்த தியானம்? என்ன சொல்ல வரீங்க நீங்க? சார் சொல்லுங்க சார்.
தர்மயுத்தம்.
தர்ம யுத்தம், மதுரையிலிருந்து தர்ம யுத்தம்.
மதுரையிலிருந்து மாப்பிள்ள, மதுரையிலிருந்து தர்மயுத்தம் பேசுற அப்படின்ற மாதிரி பிரஸ் மீட் கொடுத்துருக்காரு.
அம்மாவின் ஆவி என்னிடம் பேசியதாகவும், நீங்கெல்லாம் ஒற்றுமையா இருந்தாதான் இந்த நாட்டு வந்து சரிப்படுத்த முடியும்.
ஏங்க நாங்க வந்து ஒத்துமையா எப்பவுமே நாங்க ரெடியா தாங்க இருக்கோம். நாங்க என்னைக்குங்க வந்து வெளியில போனோம்?
ஓ நீங்க ஒத்துமையா தான் இருக்கீங்களா?
ஆமா, நாங்க என்ன யாரும் சேர்த்துக்க மாட்டோம் நான் சொல்றோம், நீங்க தாங்க வரமாட்டேங்கிறீங்க.
இரவு நேரங்கள் கையெழுத்து வாங்கி கட்சியை விட்டு விரட்டப்பட்ட ஓபிஎஸ் ஆகிய நீங்கள் இன்னைக்கு வந்து என்னை சேர்த்துக்குங்க, நம்ம எல்லாம் ஒத்துமையா இருந்தோம்னா இந்த குடும்பம் வந்து ராஜாக்கள் மாளிகையில் மாதிரி இருக்கும் அப்படின்னு அமித்ஷா வந்து வருத்தப்படுறாரு. அமித்ஷாவுக்கும் ஏடிஎம்கேக்கும் என்னடா சம்பந்தம் இருக்கு அப்படின்னு எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. நீங்க ஏதாவது சொல்லுங்க.
அது ஒன்றும் இல்லைங்க, நாங்கள் வந்து அம்மா இறந்ததுக்கு அப்புறம் கட்சி நடத்தினோம்ல, அப்போ வந்து எங்களுக்கெல்லாம் ஒரு ஓனர் தேவைப்பட்டாங்க.
கட்சி நடத்துனீங்களா?
ஆமா,
அது கட்சி மாதிரியா நடத்துனீங்க அப்படின்னு மக்கள் கேட்கறாங்க, நான் கேட்கல.
ஏதோ ஒன்று நடத்தினோம்ல, அப்போ எங்களுக்கெல்லாம் ஒரு ஓனர் தேவைப்பட்டாங்க.
ஓனர்
அந்த ஓனர் யாரு அப்படின்னு நாங்கள் காத்துட்டு இருக்கும்போது அங்கேருந்து ஜண்டா அப்படின்னு வந்தாரு. அவர்தான் அமித்ஷா.
அவர் தான் அமித்ஷா தான். ஓ அப்ப நீங்க பாஜகவின் கண்ட்ரோல்ல கட்டுக்கோப்பா வளர்ந்துருக்கீங்க.
எங்க நாங்க பாஜகவின் செல்ல குழந்தைகள்.
நாங்க தான்டா ஒரிஜினல் ப்ரோ அப்படின்றீங்களா?
எஸ், அஃப்கோர்ஸ்.
சரி ரைட். ப்ரோ பாஜக டீமுங்களா அதிமுகங்கிறது? ரைட்.
எங்க இங்க மட்டும்தான் அதுக்கு பேர் வந்து அதிமுக.
ம்
எங்களுக்குள்ள நாங்க பாஜக தான். திரும்பி பாருங்க, காவி தெரியுதா?
ஓ என்னங்க ஃபுல்லா ஃபுல் பெயிண்டிங்கா இருக்கே காவியில திருவள்ளுவர்லாம்.
ஹேய், கீழே வந்து அந்த இலை, மேல வந்து தாமரை, அப்படி சேர்ந்து வந்து நாங்க தமிழ்நாட்டில் வந்து ஆட்சி பண்ணோம்.
அம்மாவும் அப்பாவும் வழியில தான் நாங்க எல்லாம் வளர்ந்து வந்தோம். ஆனா இன்னைக்கு எங்களுக்கு வந்து ரொம்ப கடினமா இருக்கு.
எனக்கு தெரியும், ரெண்டு பேரும் ரெண்டு குதிரையில் காலை வச்சு பயணிக்க முடியாதுங்க தெரியும். இருந்தாலும் 4.5 வருஷம் முழு ஒத்துழைப்பு கொடுப்பேன்.
எங்க அம்மா அப்பாலாம் இல்லை, எங்களுக்கு இப்போ எல்லாமே எங்க அண்ணன்
ஓ
அவர்தான்.
என்னங்க ரஜினி, ஏய் ஏ அவரை ஏன்பா செவனேன்னு இருக்க ஆளை போய் கிராப் விட்டு யோகா போற ஆளை போய் இழுத்துக்கிட்டு இருக்கீங்க?
சரி, ஓகே,
அதான் தலைவா இப்ப என்ன மேட்டர் அப்படின்னா, முந்தானத்துல இருந்து ஒரே பஞ்சாயத்துகள், அம்மா போட்டோவையும் அப்பா போட்டோவையும் போடாம இப்படி ஒரு ஃபங்க்ஷனை வச்சுட்டீங்களேடா அப்படின்னு வளர்ப்பு பிள்ளையான senkottaiyan வந்து துடிச்சு வந்து ஒரு சம்பவத்தை பண்ணிட்டு அடுத்த நாள் பார்த்தா போலீஸ் பாதுகாப்பு அவங்க வீட்டுல போடுறாங்க.
துடிச்சிட்டாரு.
ஏன் போலீஸ் பாதுகாப்பு போட்டா அதுக்கு பதில் சொல்லாம 100 பேர் எதுக்கு வந்திருக்காங்க ஆதரவாளர்கள் அப்படின்னா, என் வீட்டுல எப்பயுமே 100 பேர் நிக்கிறது வழக்கம் தானே அப்படின்னு ஒரு பெரிய மூத்த அமைச்சரா முன்னாள் அமைச்சரா வந்து கலந்துரையாடல் பண்ணியிருக்காரு.
ஆளுக்கு ஒரு திருநீர் போங்க சாமி. வீட்டுக்கு கட்சிக்கார வந்து இல்லையா? இருங்க ஒரு நிமிஷம் இருங்க ப்ளீஸ், தயவுசெய்து இருங்க. நீங்கள் மைக்கு விட்டுங்க, ஆஃப் பண்ணுங்க.
என்னால பழைய பெருசு இல்ல, அந்த டெக்னிக்கலா ஹேண்டில் பண்ணிட்டு
இன்னைக்கு செல்லூர் ராஜு வந்து ஒரு ஒன்று கேட்டிருக்காரு. அந்த ஆள் வந்து போலீஸ் பாதுகாப்பே கேட்கல, நீங்க எதுக்குங்க வந்து அவர் வந்து வளர்த்து விடுறீங்க?
ம்
எங்களுக்கு எப்பவுமே Edappadi தான், நீங்க வந்து இந்த மாதிரிலாம் வந்து போலீஸ் பந்தோபஸ்து கொடுத்து பெரிய ஆளாக்கி விட்டீங்கன்னா.
பெரிய ஆளா கேட்டீங்கன்னா அப்புறம் அடுத்த கட்சியில வந்து அவர் ஒரு தலைவரா வந்து அவர் ஏன்னா அந்த ஒரு மூத்த தலைவர் தான் அந்த கட்சியில.
ஆமா, அண்ணன் Edappadi யாரை வந்து வளர்த்து விட்டதே வந்து senkottaiyan தான்.
Edappadi யை வளர்த்து விட்டது senkottaiyan தானா?
ஆமாங்க, பல கேசுகள்ல இருந்து தம்பி வா தம்பி நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு
நான் இருக்கேன் சாமி, அம்மானால வளர்ந்த குழந்தைகள் நாங்க, இப்படி அம்மாவை மதிக்காம பண்ணிட்டாங்களேன்னு ஒரு கோவம் தான். நான் Edappadi மேல எனக்கு சப்போர்ட் இருக்குதான்னு சொல்லி லைட்டா விலகலை போட்டுக்கிட்டு இருந்தா இங்க ஓபிஎஸ் வந்து இந்த சின்ன பஞ்சாயத்து, அதுக்கப்புறம் இந்த நிலத்து பஞ்சாயத்து, 40 சென்ட் நிலத்து பஞ்சாயத்தை ஏமாத்திட்டாருன்னு சொல்லி ஒரே கூதலா போய்கிட்டு இருக்கு.
ஒரே கூக்குரலிட்டு கொண்டு இருக்கார்கள், ஒன்று சேருங்கள், ஒன்று சேருங்கள், ஒன்று சேருங்கள். நான் சொல்லிட்டேன், நான் சொல்றது கேளுங்க, நான் சொல்லிட்டேன், எனக்கு எந்த வித நிபந்தனையும் கிடையாது. அம்மா எனக்கு வந்து 3 முறை முதலமைச்சராக கொடுத்துட்டாங்க.
இப்போ வந்து முடிவு என்ன சொல்றாங்க அதிமுக அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளாம் ஒற்றுமையா சசிகலா, தினகரன் நம்மளாம் ஒற்றுமையா இருந்தா நம்ம வந்து பிரதமர் வேட்பாளர் கூட நம்ம கட்சியில இருந்து ஒரு ஆள் அனுப்பலாம்
என்னை பொறுத்தவரையில் எந்த வித நிபந்தனையும் கிடையாது இணைவதற்கு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? சின்னம்மாவிடம் பேசியிருக்கிறேன், திரு டிடிவி தினகரன் அவர் சார் அவருடையும் பேசியிருக்கிறேன். எல்லாரும் இணையறதுக்கு தயாராக தாங்க இருக்கிறாங்க. முட்டுக்கட்டை அவருக்கு நிபந்தனை இருக்குன்னு அவர் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் பேசி தீர்த்துக்கலாங்க.
அப்படின்னு அவங்க ஒரு முடிவுல இருக்காங்க.
யார் யார் அனுப்புவாங்க? தினகரன் அனுப்புவாங்களா?
அதுக்கு ஒரு சண்டை போடுவாங்க. சண்டை போட்டு Edappadi நான் தான் பிரதமர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி இப்போ இந்தி கிளாஸ் போக வேண்டிய ஒரு நிலைமை ஆயிரும். அதிமுக காரங்களுடைய நிலைமை படு மோசமாயிட்டு இருக்கு.
எங்க நேற்று வந்து senkottaiyan வந்து மேடை மேடைக்கு போயிட்டு இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாரு. நான் வந்து அம்மாவின் வந்து நேரடி பிள்ளை அப்படின்லாம் பேசிட்டு இருக்கும்போது இன்னொருத்தர் வந்து ஆமா அவர் அந்த மாதிரி தாங்க சொல்லிட்டு இருந்தாரு, விசுவாசி அப்படின்ற அளவுக்கு கட்சி ரீதியா அவர் சொல்றாரு.
நேரடி பிள்ளையா? வளர்ப்பு பிள்ளை தாங்க, நேரடி பிள்ளை, விசுவாசி.
மற்றபடி தப்பு ஏங்க.
ஏங்க நீங்க என்னங்க, நான் ஜாலியா தாங்க சொன்னேன், நீங்க என்ன நினைச்சுக்கோங்க.
ஓகே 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 சரி. அந்த மாதிரி பேசிட்டு இருக்கும்போது அதுக்கு வந்து அந்த பக்கம் ஆர்பி உதயகுமார் வந்து இன்னொரு பதில் ஒன்று அப்படியே லைட்டா போட்டுட்டு இருக்காரு. எங்க எம்ஜிஆரா இருக்கட்டும் இல்ல வந்து அம்மாவா இருக்கட்டும், அவங்களோட ரெண்டு பேரையும் சேர்ந்த உருவமா வந்து நான் வந்து அண்ணன் Edappadi யை தான் பாக்குறேன், நீங்க யாரும் வந்து பிரிச்சுலாம் பார்க்காதீங்க, Edappadi னாலே அம்மா, அம்மானாலே Edappadi அப்படின்ற மாதிரி தான் பார்த்துட்டு போங்க.
அதுக்குதான் ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு. ஆர்பி உதயகுமாருக்குலாம் என்னால பதில் சொல்லிட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது எனக்கு.
வந்து Edappadi பழனிசாமி வந்து அதிமுக வந்து ஒரு கிடைத்த இறை அருள் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
தயவுசெய்து இது வரைக்கும் நான் உதயகுமாருக்கு பதில் சொல்ல வேண்டிய தேவையும் இல்லை, பதில் சொல்லவும் இல்லை. இது வரைக்கும் நான் அவருடைய பேச்சு எந்த கருத்தையும் நான் பொருட்டாக நினைக்கிறது இல்லை.
வந்து திண்ணையை பிடிச்சி நடந்துட்டு இருக்குமோ அந்த ஆள் வந்து என்னைய பிடிச்சி நடந்தான் அப்படின்ற அளவுக்கு லெஃப்ட்ல டீல் பண்ணிட்டாரா? என்ன சிக்கல்னா அதிமுகவே வந்து ஓபிஎஸ் லெஃப்ட்ல தான் டீல் பண்ணுது, அதுதான் அவருக்கு தெரிய மாட்டேங்குது.
இருக்க பாவத்தை அவ இப்ப வந்து நான் அவர் வேற சொல்றாரு, நைட் 1 மணிக்கெல்லாம் கால் பண்ணாங்க, அவங்க சொன்னதுக்கு இணங்கி போனேன், என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கிட்டேன், எவ்வளவு அடிச்சாலும் வாங்கிக்கிட்டேன், ஆனா இருந்தாலும் என்னை வந்து இந்த கட்சியில மதிக்க மாட்டாங்க.
1 மணிக்கு ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் 2 பதவி உருவாக்க பண்ணணும், 2 பேரும் கையெழுத்து பண்ண உறவு, 2 பேரும் கையெழுத்து பண்ண உறவு உத்தரவு வேணும். காலையில் இணையறதுக்கு உங்களுக்கு பேச்சு முடிவு பண்ண போனால் நைட்டு 1 மணிக்கு சொல்கிறாங்க. அதுக்கு நான் ஒத்துக்கிட்டு தான் போனேன்.
துணை முதல்வர்ல இருந்து தூக்கிட்டாங்க, வருத்தமா போச்சு மகேஷ்.
போனதே சப்ஸ்டியூட் ரோலுக்கு தான். சப்ஸ்டியூட் அவர் என்ன சொல்றாரு, கட்சியை நான் பாத்துக்கிறேன், ஓபிஎஸ் வந்து கட்சியை பாத்துக்கிறாரா, Edappadi வந்து ஆட்சியை பாத்துக்கிறாரா.
ஆட்சியை பார்த்துங்க,
எவ்வளோ விட்டு கொடுத்தேன் நான். கட்சியை நீங்கள் பார்த்துங்க, ஆட்சியை Edappadi பார்த்துங்க, ரைட் ஓகே. அவர் இப்போ முதலமைச்சர் இருக்கார், இருந்துட்டு போட்டோம் அப்படின்ட்டு.
உங்க அக்காவை நான் வச்சுக்கிறேன், என் பேக்கரி வேணா நீ வச்சுக்க.
அதுக்கு நீ என்ன சொன்ன?
பட் அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ஒத்துக்கிட்டேன்.
ஆனா ஆட்சியை இருந்தாலும் ஒழுங்கா பார்க்கல, கட்சியில இருந்த ஆளையும் தூக்கி விட்டு இருக்கிறவனை பூரா பஞ்சாயத்துக்கு உள்ளாயிடும்.
அதுக்கு ஆட்சியை பிடிக்கணுங்க.
இது பத்தாதுன்னு பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு கவுன்சிலர் அம்மா வந்து உள்ளுக்குள்ள கூட்டம் நடக்கும்போது பிரச்சனை பண்ணி அந்த அம்மா வெளியே வெளிநடப்பு செஞ்சதுக்கு உள்ள போ அப்படின்னு சொல்லி மிரட்டி இந்த அதிமுக கவுன்சிலர்லாம் பஞ்சாயத்து பண்றாங்க. இதெல்லாம் எவனும் நீ கேட்கற அளவுக்கு ஆட்கள் கிடையாதுன்னு நினைக்கிறேன்.
ஒரு பெண்ணை இப்படி வந்து டார்ச்சர் பண்றாங்க. இதெல்லாம் வந்து அது உள்ள என்ன பஞ்சாயத்தும் நடந்துட்டு போகுது. ஒரு லேடிஸ் கவுன்சிலர் வெளியே எந்திரிச்சு வராங்க, அந்த இதுல நடந்துக்க முடியாதுன்னு இவங்க பூரா விரட்டுறாங்க, உள்ள போகணும்னு சொல்லி விரட்டுறாங்க. அப்புறம் உள்ள விட மாட்டேங்கிறாங்க. அது என்ன இதுனே தெரியல. மோசமான வார்த்தைகள்ல பேசியிருக்காங்க. என்ன இவங்க கட்சி இந்த லெவல்ல தான் இருக்கும், ஆட்சிகள் பலமா இருக்கும், அதிமுக ஒன்றிணைவோம்.
எங்க அவங்க தான் வந்து யார் கூட கூட்டணி வச்சிருக்காங்க
ஓ, அவங்க எப்பயுமே ஜாலியானவங்க.
அப்படிதான்.
ம்
அதனால அதை பத்தி நம்ம பேச வேண்டிய அவசியம் இருக்காது, மக்களுக்கே புரியும்.
ம் புரியுது.
சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தது வந்து அண்ணன் சைமன் கட்சியில இருந்து சாட்டை துரைமுருகன் ஒருத்தர் இருக்கார்ல, அவர் வந்து யூடியூப் சேனல் வச்சிருக்காரு.
ம் அவர் ஒரு புனித மகான். மகான்
அதுல வந்து கண்ணாபின்னான்னு சொல்லிட்டு லயோலா மணி அப்படின்ற ஒருத்தர் பத்தி பேசியிருக்காரு. நீலாம் எனக்கு ஒரு ஆளே இல்லடா அப்படின்ற அளவுக்கு பேசிட்டாருங்க.
யாரு லொயலா மணி இவரை பேசியிருக்காரா? சாட்டை.
இல்ல, சாட்டை வந்து லயோலா மணியை பத்தி பேசியிருக்காரு.
அதுக்கு ஒரு காரணம் இருக்குமே. அந்த லொயலா மணிங்கிற ஒரு குட்டி சிறுவனை பாலகனை வந்து பேசுறதுக்காண்டி ஒரு காரணம் இருக்கு.
தனிப்பட்ட முறையில் பேச ஆரம்பிச்சீங்கன்னா தாங்க மாட்டீங்கடா. தனிப்பட்ட முறையில யாரை யார் கூட ஒப்பிடுற? லயோலா மணி நீ எல்லாம் ஒரு ஆளு, நீ எல்லாம் ஒரு ஆளு, நீ யாரை யார் கூட ஒப்பிடுற?
ஒன்றும் இல்லைங்க, 2 நாளா பார்த்தீங்கன்னா அவர் வந்து பணக்கொழுப்பு இருக்குது, அதனால வந்து நீங்க என்ன வேணா பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு அண்ணன் Seeman வந்து விஜய் பாத்துக்கு சொன்னார்ல.
உடல்ல கொழுப்பு கேள்விப்பட்டிருக்கீங்க, பணக்கொழுப்பு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
பிரசாந்த் கிஷோரை உள்ளே வந்து நான் வந்து ஒரு அனலிஸ்டா வச்சதுக்காண்டி, அனலிட்டிக்ஸை வந்து பாத்துக்கிறதுக்காண்டி வச்சதுக்காண்டி நீங்க வந்து இப்படி திட்டக்கூடாது. என்னதான் இருந்தாலும் Seeman அண்ணே அவர் காசு உள்ள பார்ட்டி, அவர் என்னமோ செஞ்சுட்டு போறாரு, அவர் யார் யாரையோ வச்சுக்கிறாரு, என்னமோ வேலைக்கு வச்சுக்கிறாருன்னு வைங்க.
சரி, இவரும் போயிட்டு ஒரு 5 லட்ச ரூபா கேட்டிருந்தாருன்னா விஜய் கொடுத்துருப்பாரு, சைலண்டா வாங்கிட்டு வந்திருக்கலாம். அதை விட்டுட்டு ஏத்தாப்புல நின்று போராட்டம் பண்ணிருக்காரு.
விஜய் என்ன போறவருக்குலாம் காசு கொடுக்க முடியுமா? இவருக்கு தான் இயற்கை அறிவு இருக்கு.
எனக்கு நிறைய மூளை இருக்கு, காசு தான் இல்லை. அதனால எனக்கு அது தேவையில்லை. அது நீ எத்தனை வியூகத்தை வச்சு என்ன பண்றது?
நேரடி குழந்தை கருவுல இருந்து வராம டைரக்டாவே வந்து குதித்த மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாரு எங்க அண்ணன் Seeman.
சரி, அதான் Seeman வந்து இப்படி சொன்னதுனால அங்க இருக்க ஆளுங்களாம் வந்து ட்ரிகர் ஆகி, யோ நீ வந்து திருநெல்வேலியில தான் உன் வயித்தை கழுவிட்டு இருக்க, உன் கட்சியே ஒரு திருநெல்வேலி கட்சி தானே, உன்னால வந்து சொந்தமா ஏதாவது சம்பாதிக்க முடிஞ்சதா?
அதான் தலைவா. ம் ம்
படத்துல நடிச்சு எங்க நாங்களாம் நிறைய பிசினஸ் பண்ணியிருக்கோம், இதுல இருந்து காசை போட்டு நாங்க வந்து கட்சிக்கு செலவு பண்றோம், ஒன்ன மாதிரியா ஊரக காசை எடுத்து உலையில போட்டுக்கிற மாதிரி அப்படின்ற மாதிரி.
ம் என் தமிழ் சொந்தங்களே, நாம் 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 ஒன்றிணைவோம்.
அதேதான். அதுவா
நாம் இணைந்து இந்த நாதக கட்சி மிகவும் வறுமை கோட்டு கீழே போகின்றதனால் உங்களால் முடிந்த சிறு தொகையை கொடுத்தால் நாம
என்ன காசு போடணும் அவ்வளவுதானே, பேடிஎம்ல அனுப்பணும் அவ்வளவுதானே, யோ நான் காசு கூட அனுப்பிச்சிடுறேன், தயவு செஞ்சு பர்ஃபார்மன்ஸ் பண்ணாதேன்ற மாதிரி தான்.
அப்படிதான் அண்ணன் Seeman கேட்டுட்டு இருப்பாரு.
ஏங்க வருஷம் வருஷம் 2 தடவை 3 தடவை நீங்க நின்ன மாதிரி இதே பொசிஷன்ல நின்று ரொம்ப சிரமமா இருக்கு, காசு அனுப்பிச்சு விடுங்க அப்படின்ற மாதிரி நின்னுறாரு.
இஎம்ஐ பற்றாக்குறை இருக்காங்க. ஆனா அவர் வந்து ஒரு பெரிய புரட்சி போராளி, ஒரு தியாகத்துக்காண்டி வாழ்ந்துகிட்டு இருக்கிறவர் வந்து நம்ம வந்து கேவலமா பேசிக்கிட்டு இருக்கோம். நல்ல வரல. சாட்டை துரைமுருகன் பார்த்தா நாங்களாம் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, நாங்க பேச ஆரம்பிச்சா தாங்குவியா, நாங்களும் கெட்ட வார்த்தை பேசுவோம், நீங்க கெட்ட வார்த்தை பேசுவீங்கன்னு தெரியுமேடா.
டீசன்ட் பாலிடிக்ஸ் பண்றாங்க. கீழே விமர்சனங்களை பார்த்தா அடுத்தவங்க குடும்பத்தை பத்தி பேசுறது. அப்ப நாங்க பேச ஆரம்பிச்சா எங்க குடும்பத்தை பத்தி நீ பேசுற, உங்க குடும்பத்தை பத்தி நாங்க பேச ஆரம்பிச்சா என்னடா ஆவீங்க? மரியாதை கொடுத்து பேசணும், மரியாதையா பேசணும்.
Give respect, take respect. Okay.
ஏற்கனவே நீங்க ஒரு அயோக்கிய பையன் டீம், அவங்க ஒரு பயங்கரமான டீம், குட்டி டீம், ரெண்டு டீமும் மோதிக்கிறாங்க. இப்ப வெளியே யாருக்கு
ஏங்க, ஆனா இப்ப வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு இவன் வந்து சம்பாதிச்ச காசை தான் வந்து கட்சியில போட்டு ஏதோ ஒன்று செலவு பண்றான், இவனுங்க வந்து ஊராங்காசை வாங்கிடுறானுங்க.
அதான தலைவர் நியாயம்.
இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கக்கூடிய மட்டி பசங்க தான் இங்க சுத்திட்டு இருக்கானுங்க, அவங்களும் கொஞ்ச நாள் கிளம்பிடுவானுங்க பாத்துங்களேன்.
இப்ப வந்து திட்டாதீங்க அப்படின்னு திட்டாதீங்க குழந்தைகளை.
வேணாம்.
அழுதுருவேன்.
அதான் அண்ணாமலை இதெல்லாம் சொல்லியிருக்காங்க, குழந்தைகளை வந்து கட்சியில வந்து சேர்க்கிறாரு, 16 18 வயசுக்கு இருக்க குழந்தைகள் எல்லாம் சேர்த்துக்கிட்டு நீங்க எப்படி அரசியல் பண்ண போறீங்க, அவரோட பிளானே 2050 தான் அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா வடக்க பூரா ட்ரெயின்ல பூரா ஓடுற ட்ரெயின்ல கல்லு விட்டு எரிஞ்சு உடச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆக்சுவலி என்னன்னு பாத்தீங்கன்னா அண்ணாமலை எதுக்கு அப்படி சொல்லியிருக்காருன்னா, விஜய் கொடுத்திருக்காருல அவரோட லிஸ்ட், அதுல வந்து அணிகள்ல வந்து குழந்தைகளை நீ சிறுவர்களை நீ அப்படின்லாம் இருக்குதான், அதை மீன் பண்ணி தான் அவர் வந்து சொல்லியிருக்காரு.
இந்த நம்ம பத்திரிகையெல்லாம் போடுவோம், குட்டீஸ் போட்டு தர்சன், அந்த தர்சனுக்கு 25 வயசு இருக்கு, அது எருமாடு, அந்த எருமாடு குட்டீஸ்ன்னு போட்டு பேர் போட்டிருக்கோம். அந்த மாதிரி தான் இவங்க.
அந்த மாதிரி இவங்க வந்து போட்டிருக்காங்க. சரி, இவங்க இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா சிவகங்கை பக்கம் அப்படியே நம்ம கொஞ்சம் டிராவல் பண்ணி போனோம் அப்படின்னா
என்ன மேட்ரு? எதுவும்
ஆமா, ரொம்பவே சென்சேஷனல் நியூஸ் தான்.
Sensational news.
இந்த தலைமுறையிலையும் பாத்தீங்கன்னா ஜாதி பேரை சொல்லி வந்து ஒருத்தவனை போட்டு அடிக்கிறதும் திட்டுறதும் குத்துறதும் வெட்டுறதுமா இருக்காங்க.
எங்க தலைவர் அவங்க மாற மாட்டாங்க. இதுல என்ன கையில வந்து ஜாதிக்கான கலர் கயிறுகள்லாம் கட்டிட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எதுவும் பண்ணாங்களா ஜாதி விஷயங்கள்?
ஏங்க அதுக்கு வெளிப்படையாக கட்டிட்டு சுத்துறதை தாட்டிலும் இன்னொருத்தரை வந்து தாக்கி வன்முறையை கையில் எடுத்திருக்காங்க. ஒருத்தர் பையன் வந்து பைக் ஓட்டிட்டு போயிருக்கான்.
ம்
நீ வந்து அந்த ஜாதி பையன் தான்டா, எங்க முன்னாடி எப்படா வந்து நீ பைக் ஓட்டிட்டு போலாம் அப்படின்னு சொல்லி அவனை நிறுத்தி அடிச்சு அவன் கையெல்லாம் வெட்டி அவன் கையை வெட்டி அவனோட வீடெல்லாம் சேதப்படுத்தியிருக்காங்க.
ம் கீழ் ஜாதி மேல் ஜாதிங்கிற மாதிரி இஷ்யூ. பைக் ஓட்டுனா கை வெட்டுவாங்களா?
ஆமாங்க, அதுவும் ஜாதி பேரை சொல்லி அவங்க வந்து வெட்டிருக்காங்க.
ஓ பார்த்தேங்க பார்த்தேன்.
நீ அந்த ஜாதி தான்டா, நீங்க எப்படா பண்ணலாம் அப்படின்னு.
அந்த பையன் வந்து ராயல் என்ஃபீல்டு பைக் வச்சிருக்கிறதுனால நீ வந்து எப்படி, நாங்க தான் வந்து இந்த தாட்டியம் தைரியம் அப்படிங்கிறத தாண்டி எப்படி புல்லட் வச்சிருக்க இல்ல நான் கேட்கிறேன், புல்லட் வச்சிருக்கேன் வந்து சென்னையில வந்து பாருங்கடா, புல்லட் வந்து டிராபிக்ல 100 புல்லட் நின்றுகிட்டு இருக்கு, இன்னும் பழைய காலத்து பண்ணி தான் இருக்காங்க.
இல்ல இவனுக்கு புல்லட் வாங்கணும் அப்படின்னா உன் ஜாதி பேரை சொல்லி நீ போய் கேளு, புல்லட்டு தரானா இல்லைன்னா கழுத்துல ரெண்டு போட்டு அனுப்புறானா,
ஜாதி ஜாதி பேர்லாம் சொன்னா தரேன், புல்லட்டுக்காரன் வெளிநாட்டுக்காரன் ஜாதி பேர்லாம் சொன்னா தரமாட்டான். ரைட்டு, நீ புல்லட் வாங்கி வேலு வச்சுக்க, கலர் பெயிண்ட் அடிச்சுக்க, சிங்கம் சிங்கம் தாவற மாதிரி மாடை அடக்கிற மாதிரி வந்து என்னன்னு தெரியல, ஏன் இந்த மாதிரி இவங்க வந்து அறிவு இந்த நாட்டுல சுத்திட்டு இருக்காங்கன்னு தெரியல.
காசு கொடு, காசு கொடுத்தா யாரும்
அதுக்கு தான் தலைவா ஒரு வீடியோ ஒன்று போட்டு விட்டுருந்தாங்க. ஒரு சின்ன பையன்ட்ட கேட்கிறேன், ஒரு கடையில உட்காந்து உங்க தாத்தா பேர் என்னடா அப்படின்னு, இன்ன ஆளுங்க என்ன உங்க தாத்தா பேருன்னு சொல்லி அவன் தாத்தா பேரை மட்டும் சொல்றான்.
பேரை மட்டும் சொல்றான்.
உடனே ஏடா பின்னாடி வந்து ஒரு தாத்தா பேரை வந்து சேருங்க இந்த ஆளுன்னு சொல்லி சொல்றா அப்படின்னா அது ஜாதி, நான் சொல்ல மாட்டேன்னு ஒரு
அவன் தெளிவா சொல்றாங்க, அவங்க தாத்தா பேர் வந்து வேலா வேலு சொல்லணும் அப்படின்னா, யோ அது எங்க தாத்தா பேர் வெறும் வேலுதான், நீ என்ன ஜாதி பேர்லாம் சொல்லிட்டு இருக்க, லூசாயா நீ அப்படின்ட்டான் அந்த சின்ன பையன்.
பரவாயில்ல தலைவா, தமிழ்நாடு ஓரளவுக்கு
இல்ல உங்க தாத்தா பேர் என்ன பேரு? ஏன் வேலு தேவர்னு சொல்ல மாட்டீங்களோ?
நீ ஜாதி பேர்லாம் சொல்லாத அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு ஓரளவுக்கு மாறிட்டு இருக்கு தலைவா. மாறாத கூட்டங்கள் வந்து என்ன ஆக போறாங்க தெரியல தலைவா. இவங்க திரும்ப வடக்க அதான் சொல்றல, பீகார் மாதிரி இதை ஆக்கணும்னு முடிவு பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்சம் மாறி தொலைங்கடா, படிச்சு தொலைங்கடா, காட்டுவாசிகளா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஷோ முடிச்சுக்கோ தலைவா.
வீடியோ பத்தி எல்லாரும் வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம வாய்ஸ் ஆஃப் Florindiansக்கு வட்டா.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஏய், நானும் மதுரைக்காரன் தான்டா.